வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு வந்திருக்கிறல ஒரு ப்ரமோ. நான் இது இது முன்னாடியே சொன்னோம் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து கானா வினோத் வந்து இந்த திவாகரை பத்தி புலம்பிட்டு இருந்தாரு விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட. அதை பத்தி நான் பேசும்போதே சொன்னேன், இவரு இந்த ஜாதிய மனநிலையில இப்படி பண்றாரு, அதை இங்க ஓப்பனா பேசியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல பேசுறாங்கன்னா இன்னொரு இடத்துல அது வேற மாதிரி வெடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல. ஏற்கனவே விஜய் சேதுபதி அந்த அடி அடிச்சார்ல, தகுதி தராதரம் அந்த ஸ்கேலோட வந்திருக்கிறாரு இவரு. நீங்க யார் சார் மத்தவங்க தகுதியை சொல்றதுக்கு அப்படின்லாம் கேட்டார்ல. செருப்படியா இருந்ததுல, வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இருந்தார்ல, அப்படியே இருக்கணும்ல. நான் அப்பவே சொன்னேன், இவர் தெரியாம அந்த தராதரம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாருன்னா இது வந்து இதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டாரு, அந்த மாதிரி எதுவுமே பேச மாட்டாரு, அதுக்கப்புறம் உஷாராயிடுவாரு. இல்ல அவருக்கு அந்த சிந்தனை உள்ளவே இருந்துச்சுன்னா, உண்மையாவே இருந்துச்சுன்னா அது வேற வேற மாதிரி வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோமா. இப்ப வெளிப்படுது பாருங்க. இங்க இவரு ப்ரமோல பார்க்கும்போது இவரு தான் சொல்றாரு, இந்த திவாகர் வந்து அவங்க ரெண்டு பேரும் டாஸ்க் பண்ணிட்டு இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட கேட்க வினோத் வந்து கடுப்பாயிடுறாரு. அதை அப்பவே கேட்க வேண்டியதானே, அரை மணி நேரம் கழிச்சு கேட்கிற அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, அதுவரை பெட்ல அங்க படுத்துட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா துணியை தூக்கி போட்டு எழுந்து வர்றாரு வேகமா. ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு மரியாதை இல்லை, நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே கேட்பாரு. அது கமருதீன் பிரச்சனையில நிறைய முறை அதை பார்த்துட்டோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தராதரம் அப்படின்னு சொல்ற யூஸ் பண்றதுக்கு பதில் இங்கிலீஷ் வார்த்தைக்கு போயிட்டாரு, அப்டேட் ஆயிட்டாரு இவரு. உன் ரேஞ்ச் அளவுக்கெல்லாம் நான் இறங்க விரும்பல அப்படிங்கிறாரு. இறங்க விரும்பலைன்னா அப்ப மேல இருக்கிறாரு இவரு. கானா வினோத் வந்து கீழே இருக்கிறாரு, அதனால ரேஞ்சு அப்படின்றாரு. கானா வினோத் வந்து கடுப்பாயிடுச்சாங்க. ஏன்னா வந்து இதை வேற இடத்துல அவர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு, இவர் இந்த மாதிரி சாதி பார்வையில தான் பாக்குறாரு, தீண்டாமை பார்வையில பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் என்னையா ரேஞ்சு, என்னையா ரேஞ்சு, என்னடா ரேஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வாயா போயால இருந்து டேக்கு போயிட்டாரு. பின்ன வரும் இல்ல கோவம். ஏற்கனவே விக்கல்ஸ் கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி தீபக் சார் செலிபிரிட்டி, அவரு வெளியே இருந்து வந்து பார்த்துட்டு சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் வந்து கிவ் அண்ட் டேக் மாதிரி பார்த்தீங்கன்னா காமெடி பர்ஃபார்ம் எல்லாம் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு, மக்கள் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு. அவ்வளோ சொல்லியும் இந்த ஆள் மனசு மாற மாட்டேங்குது, இந்த ஆள் பிடிவாதமா இருக்கிற அப்படி. அப்படி என்ன சார் பிரச்சனை இவருக்கு? இவர் வந்து மேலே கீழே அப்படின்லாம் பாக்குறாரு சார். ஒரு கலைஞன் அப்படி பார்க்க கூடாது சார். படங்கள்லாம் இந்த மாதிரி நடிக்க சொன்னா நடிக்க மாட்டாரு சார். அங்கெல்லாம் என்ன சார் பண்ணுவார் இவரு? அங்கெல்லாம் இந்த மாதிரி முடியாதுன்னு சொல்லுவாரா சார்? அட கலைஞனை விடுங்க சார், மனுஷனாவே இருக்க முடியாதுல்ல சார், இருக்கக்கூடாது இல்லை சார், தகுதி இல்லை சார், இந்த மாதிரி ஜாதிய மண்ணிலோட பாக்குறது, மேலே கீழேன்னு பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மட்டும் இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாரு வினோத். அதுக்கு முன்னாடியே விக்கல் சொல்லியிருப்பாரு, எனக்கு அது புரியுது, நீங்க என்ன சொல்றீங்கன்னு, அதை பத்தி இங்க நான் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆக பார்த்திருப்பாரு விக்கல்ஸ். ஸோ அவங்க ஜாதி பாகுபாடை தான் இவர் காட்டுறாரு. எல்லாம் ஒரே ஒன்னா வந்தோம், ஒன்னா சாப்பிட்றோம், ஒன்னா தூங்குறோம், ஒன்னா டாஸ்க் பண்றோம், அப்புறம் ஏன் சார் இப்படி நடக்கிறாரு, இப்படி பாக்குறாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அங்க புலம்பியிருப்பாரு. இதே கானா இவரு திவாகர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆரம்பத்திலேயே நான் வெளியிலமா, நான் ஃபேமஸ்மா, இன்டர்வியூ கொடுத்தனாமா அங்க வந்து வேற மாதிரி பண்றானுங்கம்மா, பிரபலமா இருந்தாவே இதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் ஒரு இன்டர்வியூ கொடுத்தமா அப்படின்னு சொல்லும் போ வரும்போது அங்கேயே விக்கல்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாரு. அண்ணா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது, புரிஞ்சு போச்சு, தயவு செய்து இங்க இருக்கிற வரை நூறு நாள் அதை பேசாதன, அதை பேசவே பேசாதன, தயவு செய்து பேசாதன அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்டாப் பண்ணியிருப்பார். அப்படி ஸோ ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா இப்ப அப்போ அவரே பேசினாரு திவாகர், அதுக்கப்புறமா பாதிக்கப்பட்ட வினோத் பேசுறாரு. இப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னா விஜேஎஸ் நடுவுல ரம்யாவை பத்தி தராதரம் பேசும்போதே வந்து அடிச்சாரு, நீங்க யாரு சார் இந்த மாதிரி தகுதி தராதரம்லாம் சொல்றதுக்கு அப்படின்னு. அப்பவே திருந்தணும்ல. இப்ப பாத்தீங்கன்னா ரேஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இவர் மேல் ரேஞ்சு, அவங்க வந்து கீழ் ரேஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. இந்த ரேஞ்சை வந்து மற்ற கண்டஸ்டன்ட்டை பார்த்து, ஏன் விக்கல்ஸ் விக்ரமை பார்த்து இவர் பேசிட முடியுமா? பேசிடுவாரா இவரு? அங்க மட்டும் பம்மிட்டு இருப்பார்ல, இங்க மட்டும் எங்க இருந்து வந்துருது? ஸோ அந்த சாதிய சிந்தனையில தான் பாக்குறாரு இவரு. ஜாதிய பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னடா ஜாதி அதெல்லாம் பார்க்காதடா பைத்தியக்கார பயலே அப்படின்னு சொல்லிட்டு அங்க எவ்வளோ சொன்னாலும் இந்த மரமண்டை ஏற போறதுல, ஏன்னா அவ்வளோ ஊறி போயிருக்குது உள்ள ஸ்டேட்டஸ் இல்ல, அவ்வளோ மேலே கீழே அப்படின்லாம் ஊறி போயிருக்கு, திருந்த போறது இல்லை. விஜேஎஸும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்டா வார்ன் பண்ணி வேலைக்கு ஆகாது. எப்படி கலையரசனப்பா சொன்னார்ல, ஃபுல்லா கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்கிற, எங்கேயுமே ஷார்ட் வைக்கவே முடியல, நீ பாட்டு பேசிக்கிட்டே இருப்ப, நாங்கள் பாட்டு பீப் போட்டே இருப்போமா, அதான் எங்க வேலையா, டெலிகாஸ்டே பண்ண முடியாதா அப்படின்லாம் வந்து ஓப்பனா அடிச்சார்ல, அந்த மாதிரி ஓப்பனா அடிக்கணும். அடிக்கிற வரை இந்த பீஸ் திருந்த போறது இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணா அதையும் காமெடியா மாத்த ட்ரை பண்றாரு வினோத். அங்க வந்து கோவம் ஆயிடுச்சு, ஏன்னா எல்லாம் உள்ள மைண்ட்ல இருக்குல்ல இவர் பண்றதெல்லாம், அதனால வந்து என்னடா ரேஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த லைவ் கிளிப்பும் பார்த்தோம், கொஞ்ச நேரத்திலேயே வந்து ஒரு மாதிரி கண்ட்ரோல் ஆயிட்டு அதுக்கப்புறம் அங்க போகும்போது படிக்கட்டுக்கு அப்படி போவாரு, போயிட்டு வரதுக்கு திரும்பி உடனே வந்து சரிடா சரியா சரியா, அங்க எல்லாரும் அமைதியா இருக்க சொல்லுவாங்க, ஆனா அமைதியா இருக்க மாட்டார். திவாகரை பத்தி தெரியல, பேசிட்டே இருப்பாரு. உடனே வந்து எல்லா கேமராவும் ஆஃப் ஆயிருக்கு, அமைதியாயிடு, இப்ப அமைதியாயிடுவாரு ஆட்டம் அவரு அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. இப்படி சொன்னா அதான் காமெடியா அதை கன்வெர்ட் பண்ணா அது முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினா தானே பேசிட்டே இருப்பாரு, கண்டுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப சம்மந்தமே இல்லாம அடுத்து பஞ்சாயத்து பாத்தீங்கன்னா வியனா வெர்சஸ் வினோத் அப்படின்னு வருது. இது எங்கிருந்து ஆரம்பிக்குது இந்த பஞ்சாயத்து? நேற்று நாமினேட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இவர் பார்வதியை பத்தி ஒரு கமெண்ட் அடிக்க அவங்களால பார்க்கவே முடியல, அவங்கள போய் பாரு பாருன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு இவர் கம்ருதன் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இப்ப பார்வதி வீடு அவர் ரொம்ப க்ளோஸா இருக்கிறார்ல, உடனே அவர் வந்து உனக்கு அடிபட்டா காம தெரியும், அப்போ வந்து காமெடி பண்ணுவியா அப்படின்லாம் வந்து கேட்க நார்மலா பேசிட்டு இருந்தவங்க இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு க்ளோஸ்ன்னா எப்பவுமே கம்ருதனோட தான் அவர் இருந்திருக்கிறாரு. இந்த பிராங்க்லையும் பார்த்துருக்கிறோம், அப்படி போய் கெஞ்சிருப்பாரு யாருக்கிட்ட, பிரவீன் கிட்ட, டே டே அவன் வாழ்க்கையே போயிட்டா, டே இந்த மாதிரிலாம் பண்ணாதடா, டே ரெட் கார்டு கொடுத்தா அவன் வாழ்க்கையே போயிட்டா, கம்ருதன் பாவண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாரு. கம்ருதனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஏன்டா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் கிட்ட போய் இவரு தான் பேசியிருப்பாரு. அதே போல திவாகர் கம்ருதன் பிரச்சனை இல்ல, கம்ருதன் பக்கம் தான் வந்து நின்று இருப்பா. அப்படி இப்படி தொடர்ந்து கம்ருதன் பக்கத்திலேயே இருந்த இந்த கானா வினோத்தை இவங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் எடிட்லாம் போட்டிருந்தாங்க ரெண்டு ஆர்மியும் சேர்ந்து. கடைசியில பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன சொல்லுவாங்க, கம்ருதன் ஆர்மி அங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஜம்ப் அடிச்சு வார்த்தையை விட்டுக்கிறாங்க. ரெண்டு பேரும் அடிக்கிறதுக்கு போறாங்க. அதோட நிப்பாட்டலங்க. சரி, அங்க வந்து நாக்கம் அடிச்சிட்டாராம், ஒரு கெட்ட வார்த்தையை ஓ வார்த்தையை பேசிட்டாராம், நாக்கம் அடிச்சிட்டாராம். பக்கத்துல இருந்த வியனா வந்து பயந்துட்டாங்க அப்படியே. அதுக்கு பக்கத்துல இந்த பக்கம் வினோத் இருக்காரு, அந்த பக்கம் கமருதன் இருக்கா. அப்படி கமருதன் பேசும்போது ரெண்டு இடத்துல வந்து வாய்ஸை கட் பண்றாங்க. அப்ப கெட்ட வார்த்தை தான் பேசியிருக்கா அப்படி. அதுக்கு பயப்படல அவங்க. வியனாக்கு அதுல பயமே கிடையாது. ஏன்னா வந்து வியனா வந்து ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றாங்க எங்க கமருதன் கூட. ஆனா இங்க கமருதன் மேலதான் இந்த மாதிரி கேஸ் வந்திருக்கு. கமருதன் தான் இங்க ரவுடித்தனம் பண்ணியிருக்காரு. துஷாரா அடிக்க போயிருக்கிறாரு, ஆதிரையை அடிக்க போயிருக்கிறாரு, இந்த இவரு வாட்டர் மெலன் அடிக்க போயிருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லா இடங்களும் நிறைய இடங்கள்ல பார்த்துட்டோம். இந்த மாதிரி அடிக்க பாயிறது பார்த்தீங்கன்னா இந்த கமருதன் தான். அதனால தான் அந்த பிராங்க் பண்ணும்போது வந்து அது உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்புனாங்க. ஸோ அப்படி போன ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு அந்த கேரக்டரை முட்டு கொடுக்க வந்துட்டு இந்த வியனா இங்க வந்து ரவுடித்தனம் பண்ண வரலையே அப்படின்லாம் வேற இடத்துல சொல்றாங்க. ரவுடித்தனம் பண்ற மாதிரி இருக்கான். இது கமருதன் வேற எடுத்து கொடுக்குற அப்படி. ஆமா, ஒரு பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சுன்னு. ஏ கூடவே ஃப்ரெண்டுன்னு சுத்திட்டு இருந்தாரு ஆரம்பத்துல இருந்து. அவர் பாடி லாங்குவேஜ் இப்ப தப்பா தெரியுதான். இன்னொரு இடத்துல இந்த கமருதன் சொல்றாரு, நீ கொலை கூட பண்ணுப்பா, நான் நடிக்கணும்பா, நான் பாவம்பா, நீ கொலை கூட என்ன பண்றப்பா அப்படின்னு. என்னடா வார்த்தை இதெல்லாம், உனக்கு எனக்கு என்னடா பகை இருக்கு அப்படின்னா, நீ பகை மாதிரி தான்ப்பா நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கமருதன். இப்ப ஃபுல்லா பாத்தீங்கன்னா அரோரா பார்வதி அப்படிங்கிறதால அவர் அப்படி பண்றாரு. சரி, வியனாக்கு என்ன பிரச்சனை, வியனாக்கும் சுபிக்ஷாக்கும் என்ன பிரச்சனை? இந்த சுபிக்ஷா கிட்ட சொன்னது வியனா, இதை இதை வந்து பிரச்சனையாக்கணும் அப்படின்னு. சரி, சுபிக்ஷாக்கு என்ன பிரச்சனைனா இப்ப டைரக்டா நாமினேஷன்ல போட்டிருக்காங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணோம், அதனால வந்து கேக்குறாங்க. இப்ப பிக் பாஸ் விஜய் சேதுபதி இப்ப ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறது, இல்ல ஹோஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறது, இல்ல கண்டஸ்டன்ஸ்குள்ளவே பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறது, அதுல நல்ல விஷயம் தான். ஒரு முறை வந்து இந்த கூட்டமா இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த சோஃபாவால உட்காந்து அப்ப வந்து பிக் பாஸ் என்ன பேசுவாரோ அந்த மாதிரி இவங்க ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருப்பாங்க, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பிக் பாஸ் வந்து thank பண்ணிருப்பாரு, கரெக்டா பேசுறீங்க சுபிக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இவங்க ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலாம் விட்டாங்க. ஹோஸ்ட் என்ன நினைப்பாரு, பிக் பாஸ் என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பேசுறாங்க, பண்றாங்க, எல்லாம் ஓகே. கெட்ட வார்த்தைங்க பேச பேசாதீங்க அப்படின்னு சொல்றது கூட ஓகே. இந்த ஷோ மேல தப்பான இம்ப்ரெஷன் இருக்கு, அதை மாத்தணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் கூட ஓகே. ஒரு கண்டஸ்டன்டா அவங்களுக்கு உரிமை இருக்கு, பேசலாம். ஆனா வினோத் பேசினா மட்டும்தானே அந்த மாதிரி இம்ப்ரெஷன் வரும், மத்தவங்க எல்லாம் பேசினா வராதா? அதெல்லாம் வந்து சுபிஷா கண்டுக்க மாட்டாங்க. இப்போ அதுவும் டைரக்ட் நாமினேஷன்ல இருக்கிறதா ஏதாவது ஒண்ணு பண்ணமேன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்றாங்க. இப்ப இங்க வியனா ஏன் பண்றாங்க? நேத்து வரை போன வாரம் வரை அந்த ஹோட்டல் டாஸ்க் வரை பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா தானே இருந்தாங்க, ஒரே டீம்ல தானே இருந்தாங்க, கானா வினோத், வியனா, திவாகர் எல்லாம். இப்ப என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னா, அப்ப டீம்ல ஒன்னா இருக்கும்போது தான் இவங்க கிரெடிட்டை திருடுறாங்க, வேலை கம்மியா செஞ்சுட்டு ஓவரா பண்ணதா பில்டப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு பாருங்க. அதுல இருந்து வந்துருச்சு பஞ்சாயத்து. இப்ப பழி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதுனால இவங்க தனியா கேமரால போயிட்டு அழுகுறாங்க. அவங்க அழுதுட்டு Bigg Boss please Bigg Boss, அவரை கூப்பிட்டு பேசுங்க பிக் பாஸ், அவர் இந்த மாதிரிலாம் பேசுறாரு பிக் பாஸ், கெட்ட வார்த்தை, அவரை வார்ன் பண்ணுங்க பிக் பாஸ். கெட்ட வார்த்தை பேசினா பிக் பாஸும் வார்ன் பண்ணுவாரு, ஹோஸ்ட்டும் வார்ன் பண்ணுவாரு. அது அவங்களுக்கு தெரியாதா? கலையரசன் பேசும்போது வார்ன் பண்ணாங்கல்ல. இப்போ எப்படி திருப்புறாங்க பாருங்க. ஒண்ணு பார்வதி மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக் அலிகேஷன் வைக்கிற அந்த மாதிரி மைண்ட் செட், அதே மைண்ட் செட் தான் இதுவும். இவனை வந்து வேற மாதிரி பிராண்ட் பண்றது. இங்க இருக்கிறதுக்கு எங்களுக்கு சேஃப்டி இல்லை, கம்ருதுனால சேஃப்டியா இவங்க சொல்றாங்க. கம்ருதுன் என் கையை பிடிச்சா நான் சேஃபா ஃபீல் பண்றேன், விக்கல்ஸ் விக்ரம் கையை பிடிச்சா சேஃபா ஃபீல் பண்றேன், ஏன்னா எனக்கு இவங்க கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவருக்கு பிடிச்சா கையை பிடிக்கவே இல்லை. அதுக்குள்ள அந்த மாதிரி கேஸ் எல்லாம் எழுதுறதுக்கு பிளான் பண்றாங்க இவங்க. பிக் பாஸ் கிட்ட கெஞ்சுறாங்க, பிக் பாஸ் இந்த மாதிரி ஆட்களோட இங்க இருக்க முடியல பிக் பாஸ். அதே இடத்துல ரெண்டு பேர் பேசுறானுங்க கெட்ட வார்த்தை. ஆனா ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியுது, ஒருத்தனால ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியல அப்படின்னா என்ன மனநிலை அது? இப்போ எவ்வளவு வெஞ்சன்ஸ், எவ்வளவு விஷமா இருக்கும் இது. இவ்வளவு நாள் அந்த கிரிஞ்சு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசுற மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்குல்ல, ரொம்ப கேவலமா இருக்குல்ல சிந்தனை. இந்த மாதிரி மனுஷங்களோட இருக்க முடியல அப்படின்றாங்க அவங்க. இந்த மாதிரி கூட்டத்தில் இருக்க முடியலன்னு. யாரு? வினோத்தோடவா? அங்க பேசிட்டாரு அப்படிங்கிறதால இவங்கள பார்த்தும் பேசல, இவங்களை கரெக்டா கண்டுபிடிச்சி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு பாருங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்கு வர்றாங்க. இப்ப இந்த ப்ரமோல பார்க்கும்போது கூட பாத்தீங்கன்னா அவர் ஆரம்பத்திலேயே எல்லாரையும் ஏன் சொல்றீங்க அப்படின்னு இவங்க கேக்குறாங்க. நான் எல்லாரையும் சொல்லமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா எல்லாரையும் சொல்றீங்க, எல்லாரையும் சொல்றீங்க, எல்லாரையும் சொல்றீங்கன்னு கேட்டு ஒரு மூணு நாள் முறை அதே சொல்றாங்க. அது சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க, எல்லாரையும்லாம் சொல்லாதீங்க, எல்லாரையும் சொல்லமா அப்படின்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு. அதைத்தனமா நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அவர் ஆரம்பத்திலேயே அதான் சொல்றாரு, எல்லாரையும் சொல்லன்னு, எல்லாரையும் சொல்லமாங்கிறாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அதை இவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அவ்வளோ வன்மம் விஷம் ஊறி கிடக்கு. இப்போதைக்கு கெட்ட வார்த்தை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுல பிராண்ட் பண்ண பாக்குறாங்க. இதனால ஒர்க் அவுட் ஆகல, இதனால எந்த கானா வினோத்துக்கு எந்த பிரச்சனையும் வரல, யாரும் வார்ன் பண்ணல அப்படின்னா அப்படியே அடுத்த லெவலுக்கு இதை புஷ் பண்ணுவாங்க அந்த ஃபேக் அலிகேஷனை நோக்கி. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.